அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் வழுவூர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் இந்த நகர் அமைந்துள்ளது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்டு. வடக்கு, தெற்கு, மேற்குன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு மூணு திசையில் பிளாட்டு, ஒரு பதிமூணு பிளாட்டு அவைலபிளாக இருக்குது. சதுரடி ரேட்டு தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ரேட்டு கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஓனர் நம்பரை நேரடியாகவே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். D T C P RERA approved plot, main road பக்கத்துலேயே, வழுவூர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில், mayiladuthurai டு திருவாரூர் மெயின் ரோட்லேருந்து வாக்கபுள் டிஸ்டன்ஸில் இப்போ நான் பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த நகரம் அமைச்சிருக்காங்க. அப்ரூவ்டு பிளாட்டாகவும் இருக்குது. ரோடும் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. இதான் நம்ம பார்க்குற இந்த லே அவுட்டு. மொத்தம் ஒரு பதிமூணு பிளாட் இருக்குது. ஆயிரத்தி நானூறு சதுரடியிலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் ஒவ்வொரு பிளாட்டும் அமைந்துள்ளது. வேணுங்கிற சைஸில் வேணுங்கிற திசையில் வாங்கிக்கலாம். பதிமூணு பிளாட் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். mayiladuthurai யிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த சீனிவாச நகர் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க ஓனர் நம்பரை நேரடியாகவே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.